நல்ல நாளுக்கு நன்றி. இயற்கை வளங்களையும் அதில் வாழும் அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தும் பிரபஞ்சத்தின் நீருக்கும் சூரிய பேராற்றலுக்கும் நன்றி. இதுவரைக்கும் நம்ம சேனலை பார்த்து வந்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி சொல்லிக்கொள்கிறேன். என்எஸ்சி எம்சிஎக்ஸ் ட்ரேடிங் ஸ்கூல் நம்ம சேனல் நேம். நம்ம வந்து டெய்லியுமே வந்து என்எஸ்சி மார்க்கெட், நிஃப்டி மார்க்கெட்லேயுமே ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேயுமே எப்படியெல்லாம் வந்து குறைந்த முதலீட்டில் ஒரு பீஸ்ஃபுல்லான ட்ரேட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களாகட்டும், Nifty market, Indian market Nifty option பண்ணுறவங்களாகட்டும், ஏதாவது சப்போர்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வழியாக உங்களோட ஆடியோ நோட் போடுங்க. உங்கள் ஊர் பேரை டைப் பண்ணி போடுங்க. டீட்டெயில் ஆடியோ நோட் வழியாக போடுங்க. நான் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுப்பதை பார்த்துட்டு அதெல்லாம் அக்கௌண்ட் ஓன் பண்ணி கொடுத்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படியெல்லாம் டெய்லியுமே வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் மேக் பண்ணுறது, அதாவது ஒரு 10,000 ரூபா கட்டி முதலீடு பண்ணிவிட்டு நம்ம வந்து வாரத்தில் எப்படி ஒரு 2000 to 2500 ரூபா வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது ரிஸ்க், சின்ன சின்ன ரிஸ்க் வச்சு ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெக்னிக்கல் வைஸாக கற்றுக் கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து நம்ம டெய்லியுமே வந்து நம்ம உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துறோம். டெலிகிராம் வழியாக நோட்ஸ் கொடுத்துட்றோம். எந்த மாதிரிலாம் எடுக்கணும், எந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நோட்ஸ் கொடுத்துட்றோம். நம்ம சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கைடன்ஸ், லைஃப் டைம் கைடன்ஸ் நம்ம கொடுத்து எல்லாத்தையும் வந்து Traders வந்து வழிநடத்துகிறோம். எஸ்டர்டே மார்க்கெட் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக வந்து ஏர்ன் பண்ண வாழ்க்கையில் வந்து ஒரு மணி அல்டிமேட் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசில் வச்சுட்டு எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸ்பென்சிவ் வந்து நம்ம குறைச்சி செலவு பண்ணுறது, எப்படியெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து ஏர்னிங்ஸ் அதிகமாக பண்ணுறது, எந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் உண்டான வழிகள் நல்ல வழிகள் இருக்குது அப்படிங்கிறத தேடுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை வந்து நல்லபடியாக பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரேடிங் டெர்மினலில் வந்து நம்ம எல்லாம் சப்போர்ட் கொடுத்து வந்துட்டுருக்கோம். சரிங்களா? அதாவது வந்து சேஃபாக எப்படி ட்ரேட் பண்ணுறது, எப்படியெல்லாம் வந்து மாத்திரம் மார்க்கெட்டில் நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம். நேற்று டிசம்பர் 29 எந்த மாதிரி மார்க்கெட் இருந்தது, எப்படிலாம் நம்ம கால்ஸ் கொடுத்து அப்படிங்கிற பார்க்குறோம். Germany 40 வந்து பை செல் என்ட்ரி கொடுத்து வந்தோம். மார்க்கெட் நேற்று கண்டிஷன் வரல. சரிங்களா? அதனால் செல் கண்டிஷன் வரல. கோல்டில் ஒரு ட்ரேட் எடுத்தோம். அது சின்ன ரிஸ்க் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2068 அபோவ் பை கொடுத்துருந்தோம். டார்கெட் 2077 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸ்டாப் லாஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வச்சு கொடுத்துருந்தோம். நிறைய Traders வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் நல்லா புக் பண்ணியிருந்தாங்க. சிங்கப்பூர் 25 வந்து பார்த்திங்கன்னா 288 அபோவ் பை கொடுத்துருந்தோம். சரிங்களா? Germany 40 பொறுத்த வரைக்கும் நம்ம கன்ஃபார்ம் ஆகலைன்னு சொல்லிட்டோம், மார்னிங்கே சொல்லிட்டோம். இது வந்து அதாவது மந்த் எண்டு இயர் எண்டிங்னால வந்து இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறனால நான் வந்து பெருசாக வந்து நம்ம வந்து காசு ப்ரொவைட் பண்ணல. கோல்டுலேயும் சிங்கப்பூர்லேயும் மட்டும் நல்லா ப்ராஃபிட் மேக் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? கோல்டில் பொறுத்த வரைக்கும் நல்ல மொமெண்டம் இருந்தது, நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாங்க. Traders நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் எடுத்திருந்தாங்க எல்லாருமே. கோல்டு சிங்கப்பூரில் நம்ம கொடுத்த கால்ஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்கிற ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. நம்ம சொல்கிற ஃபாலோ நிறைய Traders புக் பண்ணியிருந்தாங்க. நல்ல நல்ல ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறோம். இது எல்லாமே நம்ம கொடுத்த ட்ரேடிங்கோட கால்ஸோட ப்ராஃபிட் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எல்லாம் நல்ல நல்ல ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? நான் மந்த் எண்டு, அதாவது வீக் எண்டு, இயர் எண்டு எல்லாமே நேற்று கடைசி நாள் இந்த 2023 வந்து டிசம்பர் 29 ரொம்ப கடைசி நாள் ட்ரேடிங் டேஸில் நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருந்தாங்க நண்பர்கள்.
அதான் நம்ம சொல்கிற விஷயம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? நம்ம சொல்கிற ஃபாலோ பண்ணுங்கள். டெக்னிக்கல் வைஸ் கற்றுக் கொடுக்குறோம். எந்த மாதிரிலாம் ட்ரேடருக்குலாம் எப்படிலாம் புக் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். சரிங்களா? இதெல்லாம் வந்து எஸ்டர்டே ப்ராஃபிட் ஸ்க்ரீன் ஷாட்ஸ் எல்லாமே. சரிங்களா? ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்து அவர் சொந்த நம்ம கொடுத்த டெக்னிக்கல் வச்சு இப்போ நம்ம கொடுக்குற டெக்னிக்கல் விஷயத்தை வச்சு அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தார். அவர் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தார். அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரேடர்ஸ் தான் நல்லா புக் பண்ணுறாங்க. சொல்கிற மாதிரி கைடன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ண சொல்கிறோம். ரெண்டாவது வந்து நீங்களே ஓனாக ட்ரேட் எடுக்கிற அளவுக்கு நம்ம அது வரைக்கும் நம்ம சொல்கிற விஷயங்கள் ஃபாலோ பண்ணல. 1 மந்த் நம்ம சொல்கிற ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற சொல்கிறோம். சரிங்களா? இது ஐஃபார்எஸ் அப்படிங்கிற டேலண்ட் டெர்மினல் வழியாக நம்ம வந்து அக்கௌண்ட் ரன் பண்ணி தரோம். அக்கௌண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த அக்கௌண்ட் லிங்கை பயன்படுத்தி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத ஏதாவது சப்போர்ட் வேணுங்கிறத வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கேட்டுக்குங்க. கேட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில் அனுப்புங்க. அக்கௌண்ட் அப்ரூவல் பண்ணி கொடுத்து எப்படியெல்லாம் பேயிங் பண்ணுறது, பே அவுட் பண்ணுறது, எந்த மாதிரி டெய்லியுமே இன்டர்டே மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் எப்படி வாட்ச் பண்ணுறது, எப்படி எந்த ஸ்கிரிப்ட் பண்ணால் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம போட கட்டுற பணம் சேஃபாக வந்து நம்ம வித்ட்ராவல் வருதா, நம்ம அக்கௌண்ட் கிரெடிட் ஆகுதா, நம்ம அக்கௌண்ட் கரெக்டாக போகுதா அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக நான் சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம லைவ் மார்க்கெட்டில் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம். நிறைய வீடியோ இப்போ போட்டிருப்போம். சரி, வித்ட்ராவல் எப்படி போகிறது, அக்கௌண்ட் எப்படி பெயின் பண்ணுறது, எந்த மாதிரி என்ட்ரி போடுறது, எப்படி எல்லாம் அப்படிங்கிற சில சில வீடியோவில் போட்டிருப்போம். இப்போ பாருங்கள், டெய்லியுமே கொடுக்குற வீடியோஸ் பார்த்தாலே போதும், உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ப்ராஃபிட் வீடியோ போட்டிருப்போம். லைவ் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துருக்குறேன். டெலிகிராம் வாயில தினசரியும் அப்டேட் பண்ணுறோம். நிஃப்டி மார்க்கெட் ஆகட்டும், ஃபாரஸ்ட் மார்க்கெட் ஆகட்டும் எல்லாம் அப்டேட் பண்ணுறோம். ஃபாரஸ்ட் பொறுத்த வரைக்கும் என்ன வித்தியாசம்னா, கம்மியான முதலீட்டில் பீஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம். லிவரேஜ் இருக்குது, போனஸ் இருக்குது, அவங்க போனஸ் கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து நல்ல ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு $10 வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு லாஸே ஒரு $5 $6 வந்தாலும் நான் கால் பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? வாரத்தில் ஒரு 10 கால் வருதுன்னா ஒரு 10 கால் நம்ம கொடுக்குறோம்னா ஒரு 4 கால் 3 கால் வந்து லாஸ் ஆனாலுமே 6 கால் 7 கால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் காலாக இருக்கும். சரி, நல்ல ஜாக்பாட் காலாக இருக்கும். வாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு $30 புக் பண்ண முடியும். ஏவரேஜாக ப்ளஸ் மைனஸ் போட்டால் ஏவரேஜ் $30 புக் பண்ண முடியும். முதலீடு வந்து வெறும் 10,000 ரூபா. நீங்கள் புதுசாக உள்ள வர்றவங்க கம்மியான முதலீடு பண்ணி வாங்க. மார்க்கெட் லேர்ன் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு நம்ம சொல்கிற விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ ப்ராஃபிட் வருது, எவ்வளோ ப்ராஃபிட் ரேஷியோ வருது, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, ROI வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்துறதோ உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு இன்கம் எவ்வளோ வேணும், மந்த்லி எவ்வளோ இன்கம் வேணும், எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு டார்கெட் வைங்க. வீக்லி டார்கெட் வைங்க, டெய்லி டார்கெட் வைங்க, மந்த்லி டார்கெட் வைங்க. 1 மந்த் 2 மந்த் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். டெடிக்கேட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கான்ஃபிடென்ட் முக்கியம் மார்க்கெட்டில். நம்ம சொந்த நம்பிக்கை, அதெல்லாம் மார்க்கெட் மேலே நம்பிக்கை வைக்கணும். இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட்டு பே அவுட் எல்லாம் கரெக்டாக வந்துட்டு இருக்கு. எந்த ரிமார்க்கபிள் கிடையாது. ஐஃபார்எஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணி வந்து உங்களுக்கு 8 மந்த்ஸ் மேலே ஆச்சு. நான் சேனலில் வந்து அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட 4 மந்த் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் எல்லா வீடியோவுமே. இது வரைக்கும் நான் ஒன்றா ட்ரேட் பண்ணிட்டுருக்கேன். நிறைய கம்பெனி பார்த்துட்டேன். சரிங்களா? வித்ட்ராவல் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. இவங்க வித்ட்ராவல் ப்ராப்ளம் கிடையாது. இல்லாமல் நல்லா வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. சப்போஸ் ஏதாவது நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. சரிங்களா? வேண்டாம் அப்படின்னா பணம் திருப்பி எடுத்துக்கலாம், ஃபுல் அமௌண்ட் திருப்பி எடுத்துக்கலாம். ப்ராஃபிட் கொடுக்குறாங்க, கரெக்டாக திருப்பி கொடுத்துட்றாங்க. போனஸ் கரெக்டாக கொடுக்குறாங்க, லிவரேஜ் கொடுக்குறாங்க, எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? நம்ம வந்து பார்த்தா gold, US 30, US tech 100, Germany இந்த 4 ஸ்கிரிப்டில் மெயின் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸில் சிங்கப்பூர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, யூஎஸ்ஏ நிறைய இருக்குது. சரி, சிங்கப்பூர் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுறோம், ஜப்பான் 225 பண்ணுறோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம். இதே மாதிரி அடிஷனலாக பண்ணுறோம். நம்ம மெயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4 ஸ்கிரிப்ட் தான் பண்ண போகிறோம். சரிங்களா? 4 ஸ்கிரிப்ட் மட்டும் தான் பண்ணுறோம். நிறைய வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை. சரிங்களா? கோல்டு, நாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் அடிப்படை விஷயம் கோல்டு தான் மெயின் இதில் நான் பண்ணுறதுலையே. ஏன்னா மற்ற ஸ்கிரிப்ட் கூட நான் வந்து ரொம்ப வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கும். கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரேடிங்கில் நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? யூஎஸ் டெக் 100, US 30 அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜெர்மன் 40 ரொம்ப பீஸ்ஃபுல்லான ட்ரேட் பண்ணுற முடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரேடிங் வியூவிலேயே பார்க்கலாம், எந்த மாதிரி டெக்னிக்கலில் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிவோட் பாயிண்ட் வச்சு நம்ம எல்லாமே சொல்லித்தரோம், தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். எந்த இடத்துல எடுக்கணும், எந்த இடத்துல எடுக்கக்கூடாது, ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். எந்த டைம் ஃப்ரேம் பார்க்கணும், எந்த மாதிரி வந்து நீங்கள் டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணணும், எந்த டைம் எடுக்கணும், எந்த டைம் எக்ஸிட் ஆகணும், எல்லாமே தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம கூட ட்ராவல் பண்ணுற Traders தெரியும், எந்த மாதிரி ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க நம்ம சொல்கிற விஷயங்கள் அடிப்படை விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. சொல்கிற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுக்கிற Traders வந்து நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய Traders பார்த்தீங்கன்னா அவங்களோட கேபிட்டல்லேருந்து ஒரு 50% ப்ராஃபிட் மேக் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் டெலிகிராம் வழியாக வந்து எல்லாம் அவங்களை வாழ்த்து சொல்லியிருந்தாங்க நம்மளுக்கு. கண்டிப்பாக அவங்க ரொம்ப thank பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்களா ஃபஸ்ட்டு, அதுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் தான் முக்கியம். சரிங்களா? முதல்ல வந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சாலுமே நம்ம ஒருத்தர் சொல்கிறாங்களா என்னென்னு வாட்ச் பண்ணணும், உன்னிப்பாக வாட்ச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப கான்ஃபிடன்ட் முக்கியம். அந்த கான்ஃபிடன்ட் தான் உங்களை வந்து லைஃப் டைம் வந்து ட்ரேடிங்கில் வந்து ப்ராஃபிட்டபுளாக வழிநடத்தும் அப்படிங்கிற சொல்கிறோம். சரிங்களா? அதனால் மார்க்கெட்டை thank பண்ணுங்கள், இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்க நன்றி சொல்லுங்கள். டெய்லியுமே நன்றி உணர்வோட ஒரு கிராட்டிடியூடோட லைஃப் வந்து நீங்கள் ரன் பண்ணுற போது நம்ம வாழ்க்கையாகட்டும் நம்ம தொழிலாகட்டும் எல்லாமே ஒரு நம்பிக்கையோடு போகிற போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குது, எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், வழி நடத்துகிறோம். இதெல்லாமே US 30, US tech 100, Singapore 30 எல்லாமே வந்து நம்ம எடுக்கிற ஸ்கிரிப்ட் தான் எல்லாமே. Germany 40, gold, crude oil, US oil அப்படி எல்லாம் இந்த எல்லாமே வந்து கமாடிட்டிலேருந்து 2 ஸ்கிரிப்ட். இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் அந்த 4 ஸ்கிரிப்ட் மெயினாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். யூஎஸ் டெக்கில் 2, யூஎஸ்ல 2 ஸ்கிரிப்ட்டு, சிங்கப்பூரில் ஒரு ஸ்கிரிப்ட்டு, ஜெர்மனியில் ஒரு ஸ்கிரிப்ட். சரி, அது 4 ஸ்கிரிப்ட்லேயுமே வந்து அட் பர்சன்ட் வந்து எல்லாமே வந்து லைவ்ல மார்க்கெட்டில் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் கொடுக்குறோம். இந்த ஸ்கிரிப்டில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். எவ்வளோ கேபிட்டல் வச்சு என்ன ஸ்கிரிப்ட் எடுக்கலாம், ஒரு 10,000 வச்சு என்ன ஸ்கிரிப்ட் பண்ணலாம், 25,000 வச்சு என்ன ஸ்கிரிப்ட் பண்ணலாம், 50,000 வச்சு என்ன ஸ்கிரிப்ட் எடுக்கலாம், 1 lakh நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம், என்னென்ன ஸ்கிரிப்ட் அதை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். ஃபினான்ஷியல் ரீதியாக எப்படிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கணும், எந்த மாதிரி வந்து டார்கெட் வைக்கிறதுலாம் சொல்லித்தரோம். சரிங்களா? தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஃபாரஸ்ட் மார்க்கெட்லையுமே என்எஸ்சி மார்க்கெட், நிஃப்டி மார்க்கெட்லையுமே உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. லைஃப் டைம் நம்ம சப்போர்ட் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். எந்த கிளாரிட்டி இருந்தாலும் நான் கால் பண்ணுங்கள். வீக்லி 15 டேஸ் ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிளாரிட்டி ப்ரோக்ராம் போடுறோம். சரிங்களா? ஜூமில் விருப்பப்பட்டால் அது கலந்துக்குங்க. சரி, புதுசாக வரவங்களா நான் கலந்துக்குங்க. யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நேமு, உங்கள் ஐடி எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அல்லது நாளைக்கு ஏதோ டைமில் வந்து நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். அதாவது ஐடி அனுப்புகிறேன். அந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டில் அனுப்புகிறேன். ஜூமில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க. என்ன சொல்கிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டு கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓன் பண்ணுங்கள். சரிங்களா? வீக்லி ஒன்ஸ் ஜூம் ப்ரோக்ராம் போடுறோம். இந்த ஜூம் ப்ரோக்ராம் ஏதாவது ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ஃப்ரீ எல்லாமே. சரி, 1 hour program இருக்கும், 40 மினிட்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும். ஈவினிங் டைமில் டுடே ஈவினிங் அல்லது டுமாரோ ஈவினிங் நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீ பண்ணிவிட்டு நீங்கள் கலந்துக்குங்க. டுடே வேண்டாம், நீங்கள் வேலைக்கு போய்ட்டு இருக்கவங்க பார்க்க முடியாது. டுமாரோ ஈவினிங் நான் வந்து ஒரு 5 to 6 மணிக்குள்ளே வந்து நான் வந்து ஜூம் ப்ரோக்ராம் போடுறேன்.
அதில் விருப்பம் ரெஜிஸ்டர் பண்ணிங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஜூமில் கனெக்ட் ஆகுங்க. என்ன சொல்கிறேன், என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு அப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஓன் பண்ணுறதோ விஷயத்தை அதை டிசைட் பண்ணுங்கள். Free Telegram Link இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து ரெண்டாவது வந்து அக்கௌண்ட் ஓன் பண்ணுறதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணலாம், நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். இதுவரை வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.